பீகார் மாநில சட்டசபையில முதல்வர் nitishkumarஉடைய JDU பாஜக கூட்டணி அரசு இன்னைக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்துறாங்க. 243 எம்எல்ஏக்களை கொண்ட சட்டசபையில பெரும்பான்மையை நிரூபிக்க 122 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தேவை. ஆனா 128 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு தனக்கு இருக்கிறதா nitishkumar தெரிவிச்சிருக்காரு. பீகார் மாநிலத்துல கடந்த 2020ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடந்தது. அந்த தேர்தல்ல பாஜக nitishkumarஉடைய JDU கட்சி வென்று ஆட்சியை கைப்பற்றினாங்க. முதல்வரா இருந்த nitishkumar திடீர்னு பாஜகவுடனான கூட்டணியை முறிச்சுக்கிட்டாரு. இதையடுத்து nitishkumar, JDU, Congress, RJD, இடதுசாரிகள் இணைந்து புதிய கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. இந்த கூட்டணியில இருந்தோ அண்மையில nitishkumar விலகி மீண்டும் பாஜக அணியில இணைஞ்சாரு. இதையடுத்து கடந்த 4 ஆண்டுகள்ல 2 முறை பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மூன்றாவது முறையா முதல்வரா பதவி ஏற்றிருக்கிறாரு nitishkumar. இதைத் தொடர்ந்து nitishkumar அரசு மீது இன்னைக்கு பீகார் சட்டசபையில நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்க இருக்கு. இப்போ இருக்க நிலையில பீகார் சட்டசபையில nitishkumarக்கு ஆதரவா 127 எம்எல்ஏக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. பாஜகல 78, HAMSல 4, nitishkumarஉடைய JDU 45ன்னு மொத்தமா 127 பேர். ஆக பெரும்பான்மையை விட 5 எம்எல்ஏக்கள் கூடுதலாவே nitishkumar அரசுக்கு இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் காங்கிரஸ் எம்எல்ஏக்களை பாஜக வளைத்துவிடக் கூடுங்கிறதால அவங்க அத்தனை பேரையுமே தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த நிலையில திடீர்னு nitishkumarஉடைய JDU கட்சியில 6 எம்எல்ஏக்கள் மாயமாகிட்டதா சொல்லப்படுது. இன்னைக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடக்கிற சூழல்ல திடீர்னு ஆளும் கட்சியிலிருந்து 6 எம்எல்ஏக்கள் காணாமல் போயிருக்கிறது முதல்வர் nitishkumar தரப்ப அப்செட் ஆக்கியிருக்குன்னு சொல்றாங்க. nitishkumar அரசு இன்றைய நம்பிக்கை வாக்கெடுப்புல தப்பி பிழைக்குமா அப்படிங்கிற கேள்வி உருவாகி இருக்கிறதாவும் சொல்லப்படுது.